Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு ரொம்ப புத்துணர்ச்சி தரக்கூடிய, அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப டைஜஷனுக்கு உதவக்கூடிய புதினா வச்சு தாங்க புதினா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். புதினாவில் நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸாக வந்து நம்ம புதினாவை யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு புதினா குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக அந்த குழம்பு ரெசிபி பண்ணிக்கலாம். வாங்க, கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்க்குறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் எல்லா ரெசிபியுமே நான் வந்து கடலெண்ணெய் நல்லெண்ணெயில் தான் வந்து செய்வேன். இப்போ ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். அப்புறமா நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணாமல் தோல் மட்டும் மேலே எடுத்துகிட்டு நல்லா அதையும் வந்து நம்ம சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா இருபத்தஞ்சி சின்ன வெங்காயமும் சேர்த்து இதே மாதிரி வதக்கிக்கங்க. கட்டில் கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு அல்லது பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தக்காளி அளவு கம்மியாக போடணுன்னா ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு புளியோட அளவு வந்து கொஞ்சம் கூட சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ புதினா வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். அப்போ தான் டேஸ்ட் வந்து உங்களுக்கு மாறாமல் இருக்கும். இல்லைன்னா வேறு மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டு மாறிடும், சேஞ்ச் ஆகிடும். அதனால் இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாங்க. லைட்டாக நல்லா வதக்கிக்கோங்க. புதினா போட்ட உடனே நல்லா பார்த்திங்கன்னா வதங்கிடும். இப்போ தக்காளி வந்து நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ரெண்டு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு புளியோட அளவு வேணால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டு தான் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி செய்கிறதுனாலும் செய்யலாம். டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் நம்ம குழம்பு வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் வந்து நல்லா தாராளமாக விட்டுருக்கேன். கடுகு, வெள்ளை உளுந்து, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் பொரிஞ்சு வரட்டுங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு வந்து நல்ல ஒரு பெரிய பெரிய பூண்டாக இருக்கிறதுனால நான் ஒரு மூணு பூண்டு அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பூண்டு சின்ன சின்னதாக இருந்ததுனாக்கா ஒரு நாலஞ்சு பூண்டு அப்படியே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து அப்படியே அதில் வந்து ஆட் பண்ணி இது வதக்கிக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறிடிச்சு நம்ம வதக்கின பொருட்கள் அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து இது மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ நம்ம வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு பார்த்திங்களா. அதுக்கு பிறகு நம்ம இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் அப்படியே கழுவிட்டு நான் தண்ணி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேணாம். புளிப்பு பார்த்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து நல்லா இப்போ கரைச்சிட்டு அந்த தண்ணி மட்டும் வச்சுருக்கோம். ஸோ அந்த புளி தண்ணியும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், நம்ம எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள், உப்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. தேவைன்னா நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். புளிப்பு வந்து பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம காயெல்லாம் சேர்க்கல இல்லையா, அதனால் குழம்பு ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் மட்டும் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு புளிப்பு, இந்த அளவுக்கு தக்காளி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் புளிப்பு. செக் பண்ணிவிட்டு தண்ணி இல்லை கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கூட கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பாருங்கள், ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோன்னா நல்லா கொதிச்சு வந்துடும் குழம்பு. கொதிச்சதுக்கு பிறகு லைட்டாக அப்படி கரண்டியால் லைட்டாக அந்த நுரையாக இருக்குது பார்த்திங்களா, அந்த பகுதியை மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம நல்லா நல்லா ஊற்றிருக்கோம் பார்த்திங்களா, அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே மேலே நல்லா நல்லா அப்படியே திரண்டு வந்துடும். குழம்பு வந்து அப்படியே கெட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு நம்ம அப்படியே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூடான சாதத்தில் நல்லா இது மாதிரி இந்த குழம்பு எடுத்து ஊற்றி நல்லா பசஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை அடிக்கடி மந்த்லி ஒரு ரெண்டு தடவை நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், குழம்பு முன்னாடி தண்ணியாக இருந்தது, இப்போ நேரம் ஆக ஆக பாருங்கள் சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கெட்டியாக ஆகிடுச்சு பார்த்திங்களா. கொஞ்சமாக எடுத்து போட்டு அப்படி சாப்பிட்டிங்கனாலே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம், சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு, பூண்டு, புதினா எல்லாமே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். இந்த மாதிரி மழை வந்து இப்போ விட்டு விட்டு பெய்யுது பார்த்திங்களா எல்லா பக்கமும், அது அது மாதிரி இருக்கிற சமயத்துக்கு சளிக்குமே புனி புதினா வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா பாருங்கள், குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக அப்படியே கெட்டியாக வந்துருச்சு. நல்லா வந்து சாதத்தில் நல்லா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அந்த ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். Shanthi illam channel நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ், குழம்பு ரெசிபிஸும் நிறைய போட்டிருக்கேன். எல்லாத்தையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Bye.